நானூத்தி நாற்பத்தி எட்டு. மகேஜ்யா மகேஜ்யா இஜ்யா மகேஜ்யா சொல்லும்போது ஜாக்கிரதையா சொல்லணும். மகேஜ்யா அப்படின்னு சொல்லணும். சிறந்த பூஜையை ஏற்பவர். சிறந்த பூஜையை ஏற்பவர். அது என்ன சிறந்த பூஜை? சுமாரான பூஜை, சிறந்த பூஜைன்னு ஏதாவது இருக்கான்னா ஆம். இதர தேவதைகள் மூலமாக பகவானை பூஜித்தால் அது அவிதி பூர்வகம். நாராயணனை நேரே பூஜித்தால் அது சிறந்த பூஜை. இதர தேவதைகளை பூஜித்தால் அப்பவும் அது நாராயணனை பூஜித்ததாக தான் ஆகும். ஆனா அது சிறந்த பூஜை அல்ல. அதை உகந்து பகவான் ஏற்றுக்கொள்ள மாட்டான். வேற வழி இல்லாம ஏத்துக்கணுமே அப்படின்னு வேற வழி இல்லாம மனம் கோணி விருப்பம் இல்லாம அந்த பூஜையை ஏற்றுக்கொள்கிறான். ஆனா இதர தேவதைகள் மூலமா பண்ணாம பகவான நேரே பூஜித்தால் அப்போ உகந்து அதை ஏற்றுக்கொள்கிறான். இப்ப நாம தான் முடிவு பண்ணிக்கணும். நாம பகவானுக்கு உகந்து உகந்த பூஜையை செய்யணுமா, இல்ல சுமாரான பூஜையை செய்யணுமா? அதனால மகேஜ்யா சிறந்த பூஜையை ஏற்பவர். அகாமகதா மகதி இஜ்யா அஸ்ய அவயவதானேன இது மகேஜ்யா. பிற தெய்வங்களுக்கு அந்தர்யாமியா இருந்து பூஜையை ஏற்பது அதுக்கு சத்வாரகம் அப்படின்னு பேர். நேரே விஷ்ணுவை பூஜிப்பது அது அத்வாரகம் அப்படின்னு பேர். சத்வாரக பூஜைய பகவான் ஏற்கிறான், ஆனா விருப்பமில்லாமல் ஏற்கிறான். ஆனா அத்வாரக பூஜைய உகந்து அவன் ஏற்றுக்கொள்கிறான். அதனால மகேஜ்யா, அதனால உகந்து சிறந்த பூஜையை உகந்து ஏற்றுக்கொள்கிறான், உகந்து ஏற்கிறான், வேறு வழி இல்லாமல் ஏற்கிறான். அப்ப ரெண்டுத்தையும் நாம தெரிஞ்சுக்கணும். வேறு வழி இல்லாமல் ஏற்கிறான், அடுத்து உகந்து ஆனந்தத்தோட ஏற்கிறான். இப்ப நாம எப்படி பண்ணணும்? நாம தான் முடிவு பண்ணணும். மகேஜ்யா சிறந்த பூஜையை ஏற்பவன்.
அடுத்து நானூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது திருநாமம் கிரது. கிரது கிரது அப்படின்னா வைதிக கர்மாக்கள் அனைத்தாலேயும் ஆராதிக்கப்படுபவன். ஆராதனைனா என்ன? பூஜை. தீபம் காட்டுறோம் இல்லையா, தூபம் காட்டுறோம் இல்லையா, அதுக்கு ஆராதனை அப்படின்னு பேர். ஆனா ஆராதனைன்னு சொல்லக்கூடாது, திருவாராதனம் அப்படின்னு சொல்லணும். ஆராதனம் அப்படின்னு சொல்லக்கூடாது, திருவாராதனம் அப்படின்னு சொல்லணும். சமீபத்துல எழுந்தருளி இருந்த மகான் காஞ்சி பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரிய சுவாமி. அவர் பகவானை குறித்து ஆயிரம் புஸ்தகம் போட்டிருக்கார். ராமாயணம் எழுதியிருக்கார். வால்மீகி ராமாயணத்தினுடைய சாரத்தை வெகு அற்புதமாக எழுதியிருக்கிறார். ஆழ்வார்கள் பாசுரங்கள் நாலாயிரம் பாசுரங்களுக்கும் பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வியாக்கியானத்தை நாம் அனைவரும் சுலபமாக புரியும்படி அந்த மகான் எழுதி வைத்திருக்கிறார். இன்னும் நிறைய கிரந்தங்களை அவர் எழுதி வைத்திருக்கிறார். அவர் தமிழிலேயும் எழுதுவர், சம்ஸ்கிருதத்திலேயும் எழுதுவர், வலது கையாலேயும் எழுதுவர், இடது கையாலேயும் எழுதுவர். ஒரே சமயத்துல ரெண்டு கையாலேயும் வேறு வேறு விஷயத்தை பற்றி எழுதி கொண்டு வருவர். என்ன சாமர்த்தியம் பாருங்க, கேட்கும் போதே இவ்வளவு ஆச்சரியமா இருக்கே. ஒரே சமயத்துல ஒரு பக்கம் ஸ்ரீபாஷ்யம் வேதாந்தத்தை எழுதிட்டே வருவர், இன்னொரு பக்கம் ஆழ்வார்கள் பாசுரத்தை எழுதிட்டே வருவர். அங்க சம்ஸ்கிருதத்துல எழுதுவார், இங்க தமிழ்ல எழுதுவார். அது வேறு விஷயம், இது வேறு விஷயம். அப்படி வாழ்ந்த மகான். அவருக்கு சிறு பிராயம், எட்டு வயசு, ஏழு வயசு, எட்டு வயசு. அப்பா அவருடைய கிரகத்துக்கு மைசூர்ல இருந்து ஒரு பெரிய வித்வான் எழுந்தருளினாராம். மைசூர்ல இருந்து வந்த அந்த வித்வானுக்கு அவர் வாழ்ந்தது காஞ்சிபுரம். அதனால காஞ்சிபுரத்துல வரதராஜ பெருமாள் சேவை பண்ணணும் இல்லையா, அதனால அவர் தகப்பனார் பார்த்து பிள்ளையை அழைத்து கோவில்ல என்ன சமயம்னு பார்த்துண்டு வா அப்படின்னு அனுப்பினாராம். சமயம் பார்த்துண்டு வான்னா எப்ப வந்தா பெருமாள் சேவிக்கலாம் அப்படின்னு பார்த்துண்டு வான்னு அந்த பிள்ளையை அனுப்பினார்.
அந்த பிள்ளை நேர கோவில்ல வந்து பார்க்கணும்னு வர்றார். சிறு பிள்ளை. அதனால அங்க கோவில் மணியக்காரர், கோவில்ல மணியக்காரர் மணியை பார்த்து பார்த்து ஆ ஆகட்டும், நேரமாயிடுது, சீக்கிரம் நிதானமா ஆகட்டும், இப்படி எல்லாம் பார்த்து பார்த்து சொல்றதுக்கே ஒருத்தர் மணியக்காரர்னு பேர். அதனால அவரிடத்துல வந்து அந்த பிள்ளை கேட்டார், கோவில்ல என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டார். உடனே ஆராதனா ஆக போறது அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த பிள்ளை ஓடி வந்து அவ தகப்பனார் இடத்துல ஆராதனை ஆக போறதாம் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த பிள்ளைய பக்கத்துல கூப்பிட்டார். அப்படியே ஓங்கி முதுகுல ஒரு அடி, ஓங்கி முதுகுல ஒரு அடி கொடுத்து, ஆராதனம்னு சொல்லுவியா, திருவாராதனம்னு சொல்ல வேண்டாமா அப்படின்னு கேட்டார். சொன்னார். அதுல இருந்து சரியா நான் எல்லாவற்றையும் தகப்பனாரிடத்துல கேட்டு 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 நான் அன்னைக்கு எங்க தகப்பனார் என் முதுகுல அடிச்சாரோ இன்னைக்கு நான் இவ்வளவு பெரிய வித்வானா இருக்கிறேன்னு அவர் எழுதி வைத்திருக்கிறார். அதனால ஆராதனம்னு சொல்லாம திருவாராதனம்னு சொல்லணும். உயர்ந்த சப்தங்களை இட்டுத்தான் பகவானையும் அவனுடைய அடியவர்களையும் குறிக்க வேணும். நம்முடையது கை, அவனுடையது திருக்கை. நம்முடையது கால், அவனுடையது திருவடி. நம்முடையது மேனி, அவனுடையது திருமேனி. நாம சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்லலாம், பகவான் அமுது செய்கிறார். நாம படுத்துட்டு இருக்கோம், பகவான் சயனித்துக் கொண்டிருக்கிறார், திருக்கண் வளர்ந்தருளுகிறார். பகவானுக்கு மட்டும் இல்ல, அவனுடைய அடியவர்களுக்கும் அப்படித்தான் நாம பேசணும். அதனால வைதிக கர்மாக்கள் அனைத்தாலும் ஆராதிக்கப்படுபவன். வைதிக கர்மா அப்படின்னா என்னென்ன, சிலவற்றை மட்டும் தெரிவித்தேன். பஞ்சமகா யஜ்ஞம் அப்படின்னு பேர். பஞ்சமகா யஜ்ஞம் நாம ஒவ்வொருத்தரும் பஞ்சமகா யஜ்ஞத்தை ஒரு ஒரு நாளும் சொல்லணும். அஞ்சு யஜ்ஞம், பஞ்சமகா யஜ்ஞம். அது என்னென்ன? பிரம்ம யஜ்ஞம், பித்ரு யஜ்ஞம், தேவ யஜ்ஞம், பூத யஜ்ஞம், மனுஷ்ய யஜ்ஞம். பஞ்ச யஜ்ஞம், பஞ்சமகா யஜ்ஞம்னு பேர். பிரம்ம யஜ்ஞம், பித்ரு யஜ்ஞம், அதுக்கடுத்து தேவ யஜ்ஞம், பூத யஜ்ஞம், மனுஷ்ய யஜ்ஞம்.
பிரம்ம யஜ்ஞம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஒரு நாளும் பகவான் சன்னதியில இருந்து வேதம் ஓத வேணும். வேதத்தை யார் அதிகாரம் படைத்தவர்களோ அவர்கள் வேதம் ஓத வேணும். நாம திருப்பாவையை சொல்லணும், திருப்பள்ளி எழுச்சியை சொல்லணும், ஸ்ரீராமாயணம் வாசிக்கணும், பகவத்கீதையை சொல்லணும், விஷ்ணுஸஹஸ்ரநாமத்தை சொல்லணும், பெரியாழ்வார் திருமொழியை சொல்லணும், சுந்தரபாகு ஸ்தவத்தை சொல்லணும். எது எது தெரியுமோ அதை நாம பகவான் சன்னதியில இருந்து ஒரு அரை மணி நேரமாகவாவது நாம சொல்லணும். அது காலையிலேயோ சாயங்காலமோ ஏதோ ஒரு வேளை நாம ஒரு அரை மணி நேரமாவது பகவான் சன்னதியில இருந்து பாராயணம் செய்ய வேண்டும். செய்விழா? செய்வீர்களா? அந்த குரலை கேட்டு அஞ்சு வருஷம் ஆச்சே. பிரம்ம யஜ்ஞம். அதுக்கு அடுத்தது பித்ரு யஜ்ஞம். பித்ரு யஜ்ஞம் ஒரு ஒரு நாளும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் இல்லையா? அது மட்டுமல்ல, ஒரு ஒரு நாளுமே தர்ப்பணம் கொடுக்கணும். முதல்ல என்னன்னைக்குன்னு சொல்லிடுறேன். தாயார் சார்த்தம், தகப்பனார் சார்த்தம், இதை மட்டும் விட்டுடவே கூடாது. அது எந்த திதியில அவர்கள் இறந்து போனாலோ அந்த திதிய சரியா அந்த திதியிலிருந்து பிசகாம அன்னைக்கு நாம சாப்தத்தை நாம செய்யணும். அதுக்கு அடுத்தது ஒரு ஒரு அமாவாசை தோறும் தர்ப்பணம் பண்ணணும். அப்புறம் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வரும் இல்லையா, அப்பவும் தர்ப்பணத்தை விடாம செய்யணும். அது மட்டும் இல்லாம ஓரொரு நாளும் நாம நீராடும் போது, நதியில நீராடும் போது தலை முடி இருக்கு இல்லையா, அதை முன்பக்கம் வச்சுக்கணும். முன்பக்கம் வச்சுட்டு அப்படியே முங்கி எந்திரிக்கணும். அப்போ தலை முடியில இருந்து முன்பக்கமா ஜலம் சொட்டுமே, அது பித்திருக்களுக்கு போய் சேரும். அடியனுக்கு அந்த கவலையே இல்லை. அடியன் முங்கி எந்திரிச்சா அப்படியே சொட்டிட்டு, சிக்கையை பின்னாடி வச்சுருக்கிறவா தானே முன்னாடி போட்டுண்டு கொடுக்கணும். அடியனுக்கு அந்த கவலையே இல்லை. முங்கி எந்திரிச்சா அப்படியே முன்பக்கம் தான் சொட்டும். இதை போல நாம ஒவ்வொருத்தரும் செய்யணும். தலை முடிய முன்னாடி வச்சு நீராடி எழுந்த உடனே முன்பக்கமா அந்த ஜலம் சொட்டணும், அது பித்திருக்களுக்கு போய் சேரும். அதுக்கப்புறம் நாம எந்த வஸ்திரத்தை உடுத்தி கொண்டிருக்கிறோமோ அந்த வஸ்திரத்துல இருந்து ஒரே ஒரு ஒரே ஒரு நூலை எடுத்து அந்த நூலை பித்திருக்களை குறித்து அப்படியே கீழே அப்படியே விட்டணும், வடக்கு பக்கமா விட்டுடணும்.
ஒரு ஒரு நாளும். இதுக்கு பித்ரு யஜ்ஞம் அப்படின்னு பேர். அதுக்கு அடுத்தது தேவ யஜ்ஞம். தேவ யஜ்ஞம் அப்படின்னா யாக யஜ்ஞங்களை செய்வது. யாக யஜ்ஞங்களை செய்வது. ஒரு புருஷ சுக்த ஹோமம், ஒரு ஸ்ரீ சுக்த ஹோமம், இது முதலான எத்தனையோ யாகங்கள் யஜ்ஞங்கள், ஒரு அக்னிஹோத்திரம் முதலானவற்றை விடாம செய்வது, அதுக்கு தேவ யஜ்ஞம் அப்படின்னு பேர். அடுத்து பூத யஜ்ஞம். பூத யஜ்ஞம் அப்படின்னா சில பிராணிகளுக்கு நாம அன்னத்தை கொடுக்கணும். ஒரு ஒரு நாளும் பகவானுக்கு பிரசாதம் கண்டருளை பண்ணதுக்கு அப்புறம் அதுல இருந்து அன்னத்தை ஒரு உருண்டை எடுத்து மேல ஆகாசத்துல போய் காகத்துக்கு வைக்கணும். காகத்துக்கு வைக்கணும். அதுக்கப்புறம் பசுமாடுகளுக்கு நாம புல்லு கொடுக்கணும், கீரை கொடுக்கணும். துவாதசி அன்னைக்கு பசுமாட்டுக்கு அகத்தி கீரை கொடுக்கணும், கீரையை கொடுக்கணும். பசுமாட்டை எப்ப பாக்குறோமோ அந்த பசுமாட்டை பிரதட்சணமா தான் போகணும். பசுமாட்டை பார்த்த உடனே அதற்கு விருப்பமான புல்லையோ அல்லது பழத்தையோ கொடுக்கணும். அதனால இது எல்லாம் பூத யஜ்ஞம் அப்படின்னு பேர். பஞ்ச மகா யஜ்ஞம், ஐந்து யஜ்ஞம். அதுல கடைசியா மனுஷ்ய யஜ்ஞம். முதல்ல பிரம்ம யஜ்ஞம் பார்த்துட்டோம், வேதம் ஓதுவது. அடுத்து ரெண்டாவது பித்ரு யஜ்ஞம், தாயார் தகப்பனார் சார்த்தத்தை விடாம செய்வது. அதுக்கப்புறம் அமாவாசை தர்ப்பணங்களை விடாம செய்வது. அதுக்கப்புறம் தலையினுடைய முடி, அதுல முன்பக்கமா ஜலம் அப்படியே கீழே சொட்டணும், அது பித்ரு யஜ்ஞம். அப்புறம் ஒரு ஒரு நாளும் நீராடின உடனே வஸ்திரத்தை வஸ்திரத்தை இருந்து ஒரு நூலை எடுத்து அப்படியே கீழே விடணும். அதுக்காகத்தான் வஸ்திரத்தினுடைய நுனிய அடிச்சு தைச்சறது கூடாது. பாத்தீங்களா? தச்சிருக்கா? இல்ல இல்லையா? தச்சுட்டா அதுல இருந்து நூலை எடுக்க முடியாது, அதனால தைக்க கூடாது. அதனால அதுல இருந்து நூலை எடுத்து விடணும். இதெல்லாம் பித்ரு யஜ்ஞம். அதுக்கடுத்து தேவ யஜ்ஞம், யாக யஜ்ஞங்களை செய்வது. அதுக்கடுத்து பூத யஜ்ஞம் நாலாவது, காகத்துக்கு அன்னம் கொடுப்பது, பசுவுக்கு புல்லு கொடுப்பது, கீரை கொடுப்பது, பழம் கொடுப்பது. பசுவுக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லை.
நிறைய மொட்டை மாடியில கிளி வளர்ப்பா. அவர்கள் அந்த கிளிகளுக்கு வேண்டியதை கொடுக்கிறோம். குயிலோ எத்தனையோ பறவைகள். நாம எங்கேயாவது யாத்திரைன்னு போனோம்னா அப்போ மீன்கள் சாப்பிட்றதுக்கு அவ சின்ன சின்ன மாவெல்லாம் வச்சுட்டு இருப்பா. நார்த்து பக்கம் போனோம்னா அப்போ ஒரு சின்ன பெட்டியில வச்சிருப்பா. அது பத்து ரூபா கொடுத்தோம்னா ஒரு பத்து உருண்டை இருக்கும். அதை அப்படியே போட்டோம்னா அந்த மீனெல்லாம் சாப்பிடும். அதனால அந்த நதியில இருக்கக்கூடிய மீன்களுக்கு நாம அன்னத்தை கொடுக்கணும். துவாரகைக்கு போனோம்னா அப்போ ஆஹ் துவாரகைக்கு போனோம்னா சமுத்திரத்துக்கு நடுவுல ஒரு துவாரகை இருக்கு, பேட் துவாரகா அப்படின்னு பேர். அதுக்கு நாம போட்ல போகணும். போட்ல ஒரு இருபது நிமிஷம் போகணும். அப்ப சமுத்திரத்துக்கு நடுவுல போகும்போது அங்க நிறைய பறவைகள்லாம் இருக்கும். அந்த பறவைகளுக்கெல்லாம் அவ ஒரு மிக்சர் மாதிரி வச்சிருப்பாங்க. மிக்சர்னா நாம சாப்பிட்ற மிக்சர் இல்ல, பறவைகள் சாப்பிடக்கூடிய மிக்சர். அதை அப்படியே நாம போட்டோம்னா அது ஜலத்துல அப்படியே மிதக்கும். அப்படியே பறவைகள் எல்லாம் அதை கொத்தி கொத்தி சாப்பிடும். அவ்வளவு ஆச்சரியமா இருக்கும். அதனால இது எல்லாமே பூத யஜ்ஞம். நம்மை போல விலங்குகளையும் நாமும் பார்க்க வேண்டும். நான் சொன்னேன் அப்படிங்கிறதுக்காக சுவாமி உடனே நான் சிங்கம் வளர்க்கலாமா, புலி வளர்க்கலாமா, சிறுத்தை வளர்க்கலாமா அப்படின்னு நீங்க தொடங்கிடாதீங்க. எதை வளர்க்கலாம்னா மான் வளர்க்கலாம் வீட்டுல, கிளி வளர்க்கலாம் வீட்டுல, பசுமாடு வளர்க்கலாம் வீட்டுல. அதனால எதை எது வீட்டுல வளர்க்கலாமோ அந்த பிராணிகளுக்கு நாம அன்னத்தை கொடுக்கலாம். இல்லைன்னா வெளியில போகும்போது ஏதோ ஒரு பிராணி இருந்ததுன்னா அதுக்கு நாம கொடுக்கலாம். அதனால இது பஞ்ச மகா யஜ்ஞம். அதுல கடைசி மனுஷ்ய யஜ்ஞம். மனுஷ்ய யஜ்ஞம் ஆச்சாரியனுக்கு நாம அன்னத்தை கொடுக்கணும். பகவானுடைய அடியவர்கள் திடீர்னு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, அப்ப அவர்களுக்கு அன்னத்தை கொடுக்கணும். ஒரு ஒரு நாளும் நாம பிரசாதம் பண்ணி, நாம நீராடி பிரசாதம் பண்ணி அதை பகவான் சன்னதி முன்னாடி வச்சு பகவானுக்கு கண்ணருளை பண்றோம் இல்லையா? எத்தனை மணிக்கு பண்ணுவேள்? ஒன்பதரை, பத்து, பதினொன்னு வச்சுக்கலாமா? பதினோரு மணிக்கு பகவானுக்கு கண்ணருளை பண்ணிட்டா உடனே பதினொன்னு அஞ்சுக்கு இலை போட்டு உட்காந்துடக்கூடாது. இருபது நிமிஷம் காத்துன்னு இருக்கணுமா. வீட்டு வாசல்ல வந்து இருபது நிமிஷம் அப்படியே காத்துட்டே இருக்கணும். பசுவனுடைய மடியில இருந்து பாலை கறக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இடையன் பசுவனுடைய மடியில இருந்து பாலை கறக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுமோ அவ்வளவு நேரம் வீட்டு வாசல்ல வந்து காத்துட்டு இருக்கணுமா. அதனால இருபது நிமிஷம்னு சொன்னேன். இருபது நிமிஷம் காத்துட்டு இருந்தோம்னா அப்ப அந்த வழியா யாராவது ஒரு அடிய அவருக்கு அன்னத்தை கொடுக்கலாமா? அவரை கிரகத்துக்கு அழைத்து அவருக்கு அன்னத்தை கொடுத்து அவர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் மீதி இருக்கிறத அவர் நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் நாம எடுத்துக்கலாமா, எடுத்துக்கணுமா? அப்படித்தான் ஒரு ஒரு நாளும் செய்ய வேணும். நாம எத்தனை பேர் செய்யறோமோ தெரியாது. அதனால இப்படித்தான் இருக்கணும்னு தெரிவிக்கிறார். அது மனுஷ்ய யஜ்ஞம் அப்படின்னு பேர். இன்னைக்கு சில பேர் சுவாமி எங்களால ஒரு ஒரு நாளும் கூப்பிட்டு ஒரு ஒரு அடியவருக்கு கொடுக்க முடியாது, அதனால மாசத்துல முப்பது அடியவர்களுக்கு சேர்த்து கொடுத்துறோம், வருஷத்துல முன்னூத்தி அறுபது அடியவர்களுக்கு சேர்த்து கொடுத்துட்றோம் அப்படின்னு நாம பண்ணிட்டு இருக்கோம். அதனாலதான் ஒரு கோவில்ல திருவிழா, ஒரு சம்பிரோக்ஷணம், ஒரு கும்பாபிஷேகம் அப்படின்னு வந்ததுன்னா அப்போ வேதம் போதும் அந்தணர்களுக்கு ததியாராதனைன்னு நடைபெறுகிறதுன்னா, பகவானை சேவிக்க வரக்கூடிய அடியவர்களுக்கு ததியாராதனை அன்னதானம்ங்கிறது நடைபெறுகிறதுன்னா அதுக்கெல்லாம் நாம நிறைய கொடுக்கணும். இன்னைக்கு காலையில ஒரு இடத்துல அன்னதானம், நரகி நரஹரி சுவாமிகளுடைய திருவாராதனம் நடைபெறக்கூடிய இடம். அந்த இடத்துல அன்னதானம் விசேஷமா பண்ணினா, அதனால மனுஷ்ய யஜ்ஞம் அப்படின்னு பேர். மனிதர்களுக்கு கொடுக்கணும். அத்தோட நில்லாம வேதமறிந்த பெரியோர்களுக்கு கொடுக்கணும். அதனால வேதம் போதும் வேதியர்களுக்கு கொடுக்கணும், ஸ்திரீகளுக்கு கொடுக்கணும், குழந்தைகளுக்கு கொடுக்கணும். வீட்டுல வயதானவர்கள் இருந்தா, ஊனமுற்றவர்கள் இருந்தா, தொண்ணூறு வயசுக்கு மேற்பட்டவர்கள் இருந்தா முதல்ல அவர்களுக்கு அன்னத்தை கொடுத்துட்டு தான் நாம எடுத்துக்கணும். வயசானவா இருந்தான்னா முதல்ல நான் சாப்பிட்டு வரேன் காத்துட்டு சொல்லக்கூடாது. முதல்ல அவர்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நாம எடுத்துக்கணும். அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தை இருந்ததுன்னா முதல்ல அந்த குழந்தைக்கு அன்னத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் தாங்கள் எடுத்துக்கொள்ள வேணும். அதே போல ஊனமுற்றவர்கள் இருந்தா அவர்களுக்கு முதல்ல கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் நாம எடுத்துக்கணும். வியாதி கிரஸ்தர்கள் இருந்தா, வியாதியோட படுத்துட்டு இருக்காங்கன்னா அவர்களுக்கு கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் நாம எடுத்துக்கணும். சார்ந்த தண்ணிக்கு கடைசி ஆளாத்தான் நாம சாப்பிடணுமா. தாயார் தகப்பனார் சாதனம் பண்றோமே, அப்ப சுவாமிகள்லாம் வருவா, அவளுக்கு அன்னத்தை கொடுத்து வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய அதிதிகளுக்கு சத்காரம் பண்ணி அவர்களுக்கெல்லாம் அன்னத்தை கொடுத்து கடைசி ஆளாத்தான் தான் இருந்து சாப்பிடணுமா. அதனால இது எல்லாம் மனுஷ யஜ்ஞம் அப்படின்னு பேரு. பஞ்சமகா யஜ்ஞம். அந்த பஞ்சமகா யஜ்ஞங்களால பூஜிக்கப்படுபவன் எம்பெருமான். இப்ப நான் காகத்துக்கு வச்சா காகம் நமக்கு ஏதாவது கொடுக்குமா?
அதிதி சத்காரம் பண்ணா அவ நமக்கு ஏதாவது கொடுக்க போறாளான்னா, இதை செய்தால் நாராயணனுடைய திருவுள்ளம் உகக்கும். பித்ருயஜ்ஞத்தை செய்தால் அவனுடைய அனுகிரகம் நமக்கு கிட்டும். அதனால பஞ்சமகா யஜ்ஞம். சப்த பாக யஜ்ஞா, அதுக்கடுத்து சப்த பாக யஜ்ஞம் அப்படின்னு இருக்கு. ஔபாசனம், வைஸ்வதேவம், பார்வணம், அஷ்டகம், மாசிகம், சர்ப்பபலி, ஈசான பலி. ஔபாசனம் கல்யாணத்துல செய்யக்கூடிய யாகம். கல்யாணத்துல செய்யக்கூடிய யாகம் ஹோமகுண்டம் வளர்த்து தானே கல்யாணத்தை பண்றான். சரியா அதை சொல்லும் போது கல்யாண மாப்பிள்ளை பெண்ணு வந்திருக்கா பாருங்க. அதனால ஔபாசனம். அதுக்கடுத்து வைஸ்வதேவம். வைஸ்வதேவம்னா தாயார் தகப்பனார் சார்த்தம் பண்றோம்னா அப்ப இந்த வைஸ்வதேவம் அப்படிங்கிறத பண்ணணும். பார்வண ஹோமம், அதுவும் தாயார் தகப்பனார் சார்த்தம் பண்ணும்போது செய்யக்கூடியது. அஷ்டகம், அஷ்டகம் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் செய்யக்கூடிய யாகம், அதுக்கு அஷ்டகம் அப்படின்னு பேரு. அதுக்கடுத்து மாசிகம் அப்படின்னு பேரு. தாயாரோ தகப்பனாரோ எந்த திதியில அவர்கள் மரணம் அடைந்தார்களோ வருஷத்துக்கு ஒருக்கா அந்த திதியில நாம தர்ப்பணம் கொடுக்கிறோம் இல்லையா, அதுக்கு ஸ்ரார்த்தம்னு பேரு. ஓரொரு மாசமும் அந்த திதி வருமே, அப்போ நாம கொடுக்கிறோமே அதுக்கு மாசிகம் அப்படின்னு பேரு. அதுக்கடுத்து சர்ப்பபலி. சர்ப்பபலி அப்படின்னா நாகங்களுக்கு பிரீத்தி செய்யணுமா, அதனால அதற்கு சர்ப்பபலி அப்படின்னு பேரு. அதுக்கடுத்து ஈசான பலி. ஈசான பலி அப்படின்னா ருத்ரமூர்த்திக்கு செய்யக்கூடிய பிரீத்தி. அதனால இது அத்தனையும் சப்தபாக யஜ்ஞா அப்படின்னு பேரு. இது அத்தனை நாளேயும் பூஜிக்கப்படுபவன் திருமால் நாராயணன் அதக்ரதுகு அப்படின்னு காட்டினார். மூணு பேர்ல யாருக்கு கொடுப்பது அப்படின்னா அவர்களுக்குள்ள இவனன்றோ குணவான் அப்படின்னு முடிவு பண்ணினார். சர்வைஹி த்விவிதாவபி தர்மௌ அத்தியக்ஷயிதும் சீலமஸ்ய இதி சர்வதர்ஷி.